அன்பார்ந்த தோழர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். திண்டிவனத்திலிருந்து ராமஜெயம் உங்களிடையே சில கருத்துக்களை பதிவிட விரும்புகிறேன். தற்போது 6 நாட்களாக கிருஷ்ணகிரி கல்லூரி, திருவாரூர் கல்லூரி மற்றும் சேதுபதி ராமநாதபுரம் அரசு கலைக்கல்லூரி உள்ளிட்ட ஏனைய கல்லூரிகள் தொடர்ந்து வாயில் முழக்கம், அதைத் தொடர்ந்து தொடர் வேலை நிறுத்தம் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். இரவு முழுக்க விடிய விடிய கிருஷ்ணகிரி அரசு கலைக்கல்லூரியில் வேலை செய்யக்கூடிய கௌரவ விரிவுரையாளர்கள் சகோதர சகோதரிகள் தன்னுடைய போராட்ட குணத்தை இழக்காமல் தொடர்ந்து போராடி கொண்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. அவருடைய போராட்டம் இந்த தமிழ்நாடு முழுக்க ஒரு உத்வேகத்தை அளித்திருக்கிறது. ஆகவே தோழர்கள் எதையும் தாமதிக்காமல் இனி இழப்பதற்கு ஒன்றும் இல்லை என்கிற அந்த உச்சபட்சமான எண்ணத்திற்கு வர வேண்டும். 25,000 ஊதியம் போதும் என்கிற இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தயவு செய்து சொல்லுகிறேன், 25,000 போதும் என்று நாம் நினைக்க முடியாது. நம்முடைய பொருளாதார விலைவாசி உயர்வு, ஏற்றத்தாழ்வு எல்லாத்தையும் பார்த்து நாம் சலித்து போய்விட்டோம் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக. தயவு செய்து ஓய்வு பெறும் வயது வரை இந்த சம்பளம் தான் நாம் பெறப்போகிறோமா என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். 25,000 சம்பளம் போதாது என்கிற அந்த கோட்பாட்டை நாம், அந்த தத்துவத்தை எப்போது உள்வாங்க போகிறோம்? தயவு செய்து நம்முடைய சகோதர சகோதரிகள், இது நமக்கான போராட்டம், இது நம்முடைய தனிப்பட்ட உரிமைக்கான போராட்டம் அல்ல, 7300 கௌரவ விரிவுரையாளருக்கான போராட்டம். தயவு செய்து அனைத்து தோழர்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்களுக்குள் இருக்கக்கூடிய மன மாச்சரியங்களை நீங்கள் கடந்து ஒரு சகோதரர்களாக, ஒரு சகோதரிகளாக, தோழர்களாக, ஒரு தோழமை மனப்பான்மையோடு இந்த போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டும். தயவு செய்து நமக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாட்டை ஒழித்து நாம் அனைவரும் ஒரு ஜிஎல், தற்காலிக ஊழியர், தற்காலிக விரிவுரையாளர் என்ற அடிப்படையில் சிந்தித்து செயல்படுவோம். தயவு செய்து மாணவர்களுக்கு நாம் போதித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் மாணவர்களை, அறிவார்ந்த மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். 25,000 ஊதியம் போதாது. ஆகவே யூஜிசி வரையறுக்கக்கூடிய 57,300 ஊதியத்தை மாதந்தோறும் 12 மாதத்துக்கும் முதல் கட்டமாக வாங்க வேண்டும் என்கிற அந்த ஒற்றை நோக்கோடு சம்பளத்தை உயர்த்துக, படிப்படியாக பணி நிறைவு, பணி நிலைப்பு வழங்கிடுக என்கிற அந்த கோரிக்கையை வைத்து போராடி கொண்டிருக்கிற தோழர்களுக்கு நாம் உறுதுணையாக நிற்போம். தயவு செய்து உள்ளிருப்பு போராட்டத்தை தொடங்கக்கூடிய தோழர்கள் உடனடியாக தொடங்குங்கள். இன்றைக்கு திண்டிவனம் அரசு கலைக்கல்லூரியில் 1 மணி அளவில் ஆலோசனை கூட்டம் நடத்துவதாக திட்டமிட்டுள்ளோம். அடுத்த கட்ட போராட்டத்தில் உங்களோடு கரம் கோப்போம் என்று சொல்லி இந்த போராட்டத்தை நீங்கள் வென்றெடுக்க வேண்டும். தயவு செய்து மன மாசுகளை கடந்து, கடந்த கால கசப்புகளை கடந்து போராட்டம் ஒன்றே நம்ம வாழ்வின் உயர்த்தும் என்கிற அந்த நம்பிக்கையில் போராட்ட கவனம் உள்ள மிக்க தோழர்கள் கரம் கொடுப்பீர். வாய்ப்பு எல்லோருக்கும் அமையட்டும். தயவு செய்து போராட்டம் ஒன்றே தீர்வு என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.